வணக்கம் Tamil வியூவர்ஸ். இந்த வீடியோல நம்முடைய சிறுநீரகம், அது மட்டும் இல்லாத ரத்தம், இது ரெண்டுத்தையும் வந்து இயற்கையான முறையில ரொம்பவுமே சுலபமான முறையில நம்ம எப்படி சுத்தம் செஞ்சுக்கலாம் அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலைகளை வந்து நம்ம உடம்புல செய்யுது. இந்த ரெண்டுமே சிறந்த விதத்துல ஃபங்க்ஷன் பண்ணா மட்டும்தான் நம்ம நல்லா ஆரோக்கியமா இருக்க முடியும், எந்த வித நோய் நொடிகளும் இல்லாம ஆரோக்கியமா இருக்க முடியும். இதுக்கு முக்கியமா நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடியது என்ன அப்படி பாத்தீங்கன்னாக்கா aloe vera ஜெல், அதாவது கற்றாழை ஜெல். நிறைய பேர் இந்த கற்றாழை ஜெல்ல இப்பெல்லாம் வந்து கூந்தலுக்கு, அதுக்கு மட்டும் இல்லாத சருமத்துக்கு வந்து பயன்படுத்துறாங்க. நிறைய கிரீம்ஸ் எல்லாம் கூட வந்து இதை ஆட் பண்றாங்க. முக்கியமான காரணம் என்ன பாத்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து அதிகப்படியான மெடிசனல் பெனிஃபிட்ஸ் இருக்கு. பலவிதமான சரும சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாத நம்ம கூந்தல்ல ஏற்படக்கூடிய பொடுகு, கூந்தல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையும் அது வந்து சிறந்த விதத்துல கியூர் பண்ணுது. இந்த aloe vera ஜெல் வந்து இந்த ரெண்டுத்துக்காக மட்டும் இல்லை, நம்ம வந்து உள்ளுக்குமே வந்து குடிக்கலாம். இது வந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. அதே நேரத்துல கிட்னி, அது மட்டும் இல்லாத ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய சக்தியும் இந்த aloe vera ஜெல்ல இருக்கு. இந்த aloe vera ஜெல்லை பயன்படுத்தி நம்ம எப்படி ஒரு பானத்தை தயாரிக்கலாம் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கற்றாழை ஜெல் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன், அன்னாசி பழசாறு வந்து 1 டம்ளர், எலுமிச்சை பழம் வந்து 1, புதினா இலை வந்து கொஞ்சமா எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாத தண்ணி வந்து ஒரு அரை கப், இவ்வளவுதான். இந்த aloe vera ஜெல் அது மட்டும் இல்லாத இந்த அரை கப் தண்ணியை வந்து மிக்சியில போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு இதை வந்து ஒரு பாத்திரத்துல மாத்திடுங்க. இதுல வந்து இந்த மீதி இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி இதை வந்து ஒரு ஜூஸா ஒரு பானம் மாதிரி செஞ்சு நம்ம வந்து பருகணும். இந்த மாதிரி நம்ம அடிக்கடி செய்யும்போது கட்டாயமா நம்முடைய சிறுநீரகம், அது மட்டும் இல்லாத ரத்தத்தை வந்து இது சுத்தம் செய்யும். முக்கியமா வந்து சிறுநீரகத்துல இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள், டாக்ஸின்ஸை வந்து வெளியேற்றுது. ரத்தத்துல இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள் அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணிடுச்சு அப்படின்னாலே நம்ம வந்து நல்லா ஆரோக்கியமா இருக்க முடியும். பல விதமான நோய்கள் வந்து நம்ம உடம்பு வந்து அண்டாது. இதோடைய மற்ற ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு சிறந்த வலி நிவாரணி. முக்கியமா இந்த aloe vera ஜெல், அன்னாசி பழசாறு, இது ரெண்டுத்துடைய கலவை வந்து ஒரு சிறந்த ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. நமக்கு வந்து ஒரு சிறந்த வலி நிவாரணியா இருக்கு. கொலஸ்ட்ராலை குறைச்சு கூட அது வந்து ரொம்பவே உதவியா இருக்கு. இது மட்டும் இல்ல, இந்த ஜூஸ் பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய எல்லா கண்டென்ட்ஸும் வந்து அதிகப்படியான மருத்துவ பலன்களை கொடுக்கக்கூடியது. முக்கியமா வந்து உள்காயங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கூட அது வந்து சரி பண்ணும். இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்க, கட்டாயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.